அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் திருப்தியாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. பால் மயிலை கண்ணாக வருங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க. தாடை இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. நாளைக்கு நிறை சினையானாலும் இளங்கன்று போட்டாலும் இளம் சினையானாலும் அந்த நிறம் வந்து பியூர் மயிலிலே இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கன்று. வயசு எட்டு மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. எட்டு மாதங்கள் ஆகுது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இரண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யலாம். முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. எப்போவுமே நம்ம வந்து பதிவு போடுறோம்னா பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாகவே சொல்லிடுறோம். அட்வான்ஸ் இந்த மாலை பதிவை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் போடுறீங்க, போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு கன்றுகள் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக அட்வான்ஸ் போடாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் போய் பார்க்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு அந்த அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குங்கிறத உறுதி பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு திருப்தியான கன்றுகளாக இருந்தால் நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். எட்டு மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, பால் மயிலை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல முகக்கூறுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கண் இருந்தாலும் காங்கேயத்தில் தெளிவான கண்ணாக வளர்த்தணும், இருப்புக்கு வச்சுக்கிறதுக்கு நல்ல மாடாக வரணும், நல்ல முகக்கூர்லேயும் நல்ல உடல் அமைப்புலையும் நல்ல பால் வர்க்கமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான கிர் கிடாரிங்க. ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செனைக்கு போட்டிருந்தாங்க, கிர் செனையூசி போட்டிருந்தாங்க. செனைன்னு நினச்சி ஒரு மூணு மாதம் வச்சுருந்தாங்க. ஆனால் மீண்டும் ஹீட்டுக்கு வந்துருச்சு. அவங்க இன்னும் செனையூசி போடலை. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செனையூசியோ காளைக்கோ இனச்சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான பிளாக் அண்ட் ஒயிட்டில் வர்ற கிர்கள் வந்து ரொம்ப ரேருங்க. ஏன்னா கலரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கலரு. கோவை மாவட்டத்தில் தான் இருந்ததுங்க. நல்ல குணம்ங்க. பாய்ச்சல் மரளி அப்படி எதுவும் கிடையாது. ரெண்டு பல்லு கிர் கிடாரி.
நல்ல குவாலிட்டியான கிடாரி. இன்னும் வந்து சினை ஊசியோ காலையோ சேர்த்துல ஒரு தடவை சேர்த்தி சினைக்கு மீண்டும் வந்துருச்சு. அதனால் இனிமேல் நம்ம சேர்த்திக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிர் கிடாரி. ரெண்டு பல்ல சொந்தத்துக்கு வச்சுக்கிறதுக்கு வட இந்திய கிடாரி வேணும். அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் நிறத்தில் வேணும்னா அதுவும் மூணு கலர் இருக்குதுங்க. மேலே பிளாக்கு ஒயிட்டு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செம்மி கலந்த மாதிரி இருக்கும். மூணு கலரில் இருக்கும். காம்புகள் பார்த்தீங்கன்னா கருங்காம்பாக இருக்குங்க. நல்ல தோகை மடிங்க, தொப்புள் இறக்கம், நல்ல நெட்டு நீளம், நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் முடி வந்து கழிஞ்சு மயிலை நிறத்துக்கு மாறிடுச்சுங்க. இன்னும் வந்து காலில் மட்டும் அந்த பிறப்பு முடியான அந்த செவல முடி இருக்குது, அதுவும் விழுந்துடும். சுத்தமான மயிலை கன்று, நல்ல கூர்வான உடல் அமைப்பு, திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறு. கன்று ஒரு கன்று இருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கண்ணுங்க. வயசு ஆறு மாதம்தான் ஆகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்கான தரத்தில் எல்லாமே இருக்குதுங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி கன்று வயசு ஆறு மாதமாக இருந்தாலும் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இனவிருத்திக்கு, வண்டி காளைக்கு, ரேஸுக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நாலு கால் கருப்பு இருக்குது, நாலு கால் நல்ல ஊக்கத்தோடு இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் குதிரை பொறுப்பில் தெளிவான ஒரு காளை கன்று. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வயது ஆறு மாதங்கள். நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க, ரெண்டு பல்லுங்க, ராத்தி கிடாரிங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்குதுங்க. ஆறு மாதம் சினை. இந்த மாதிரியான நிறக்கால்கள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராத்தி டைப் கிடாரிங்க. உங்களுக்கு ராத்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பல்லு ரெண்டு மாதம் சினை உறுதியோட வட இந்திய கன்று போடுற உத்தரவாதத்தோட நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு ரெண்டு பல்லு, பிரீடு ராத்தி, சினை இரண்டு மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணியிருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, நல்ல நிறக்காலுங்க. இந்த மாதிரியான நிறங்களை நிறையா விரும்பி வாங்குறாங்க. காரணம் என்னென்னா, இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி கட்டியிருக்கிறோம் அப்படின்னம்னா நிறையா பேர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனைகளோடு வருவாங்க. எதிர்மறையான என்ன விளைவுகளோடு வரும்போது வர்றவங்க இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநிலை மாற்றம் ஏற்படுது. அதனால் ஒரு கண் திருஷ்டி மாதிரி நிறைய வாங்கி கட்டுறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ராத்தி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். ரெண்டு மாதம் செனை, நாட்டுக்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க குரா குட்டை காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. கன்று வந்து சூட்டிப்பான கன்றுங்க. இது வந்து ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு வீரட்டுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அளவான உயரத்தில் பியூர் ஒயிட்டில் நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணாக வருங்க. குரா குட்டை காளை கன்று, லோ பட்ஜெட் கன்று, இரண்டரை மாதமான கன்று வேணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடு இருந்து ஊட்ட வைக்கிறனாலும் ஊட்ட வைங்க, இல்லை தவிடு பனைஞ்சு வச்சு வளர்க்கறனாலும் வளர்க்கலாமுங்க. ஒரு நூறு டு நூற்றம்பது கிராம் மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு முதல் நாள் இரவு ஊற வைங்க. ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு நூறு கிராம் தவிடு, ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, இருபது கிராம் கல் போட்டு உருண்டையை கொலவலன்னு பிணைஞ்சு வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்று வந்து சாப்பிட்டு பழகிக்கும். பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் தண்ணீர் ஒரு ரெண்டு லிட்டர் ஊற்றி வச்சுருங்க. தாது உப்பு கலவை கட்டி அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் அரை கிலோ ஒரு கிலோ அளவில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல கட்டி தொங்க விட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்குங்க. இப்போ பசியாக இருந்தது அப்படின்னா கன்றுகள் வந்து அந்த தாது உப்பு கலவை கட்டியே நக்குங்க. அதே மாதிரி உடலில் ஏதாவது மினரல் டெஃபிஷியன்சி ஏற்பட்டாலும், தாது உப்பு குறைபாடு ஏற்பட்டாலும் அந்த கட்டியை நக்கும் பொழுது உடலுக்கு தேவையான மினரல்ஸ் வந்து அதன் மூலியமாக கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. இதனுடைய விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து டு பதினோரு மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு முகக்கூறுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. வாழை இறக்கம் இருக்குது. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். பத்து மாதம் ஆகுது. மயிலக்கண்ணு, காளைக்கண்ணு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்களும் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்து புக் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. தரமான kangeyam mayilai kalai கன்றுங்க. இந்த மாதிரியான தெளிவான கன்றுகள் வேணும்னா நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்லேயும் போடுறோம், இன்ஸ்டாலையும் போடுறோம், யூடியூப்லேயும் போடுறோம். நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுகிட்டே வர்றோம். முழுமையாக அந்த பதிவுகளை பார்த்துட்டு விளக்கத்தை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அந்தந்த பதிவுலேயே தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம், கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவை நீங்கள் பார்க்குறதுங்க. எட்டு மாதங்களான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடை, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, நல்ல தோல் நைஸில் குவாலிட்டியான ஒரு செவலை காளை கன்று, எட்டு மாதத்த கன்று. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தரத்தில் நல்ல கன்றுகளாக நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விடாத கன்றுகள், எல்லாமே நல்ல பொறுப்புலையும் தரத்துலையும் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகளை, காங்கேயம் கன்றுகளை வாங்கி வளர்க்கறதுக்கு அனைவரும் ஒரு முயற்சி மேற்கொள்ளலாமுங்க. ஏன்னா ரொம்ப மோசமான நிலைமையில தான் காங்கேய மாடுகளோட எண்ணிக்கை இருக்குதுங்க. நாளுக்கு நாள் படிப்படியாக குறைஞ்சிட்டே வருதுங்க. இன்றைக்கி நம்ம காளை கன்றுகளையும் கிடாரி கன்றுகளையும் காப்பாற்றி வளர்க்கல அப்படின்னா இன்னும் வந்து இரண்டு வருடம் கழித்து நம்ம நினைக்கிற மாதிரி கன்றுகள் வாங்குறதுக்கு மாடுகளே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிடுங்க. குவாலிட்டியான காளைக்கன்று, விற்பனை விலை பதினெட்டாயிரம், வயது எட்டு மாதங்கள்ங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டால் பார்த்தாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.